ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இப்போ தான் வந்து வேலைக்கு போயிட்டு சாப்பிட்றதுக்கு மதியம் வந்து வந்தால் ஒரு மணி ஆகுது. காலையில் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சா நான் எடுக்க முடியல. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம், எங்களுக்கு வந்து தக்காளி சாதம் வந்து செஞ்சேன். இப்போ வந்து சாப்பிட்டு துணி துவைக்கலாம்னு நினச்சா நான் ரொம்ப லேட் ஆகிடும் போல இருக்குது, டயர்டாகவும் இருக்குது, நிறையா துணி இருக்குது. அதனால் சரி நாளைக்கு காலையில் நேரமாக துவைச்சி போட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி துவைக்கல. இப்போ வந்து இட்லி மாவுக்கு வந்து அரிசி ஊற வச்சுட்டு சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியதான். அப்புறமா நைட் வந்து சரியான வேலை இருக்கும். குழந்தைங்க வந்துடுவாங்க, குளிச்சு விடணும், அப்புறமா பாத்திரம் கழுவணும், சமையல் செய்யணும், மாவு அரைக்கணும், நிறைய வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். ஈவினிங் முடிஞ்சால் நான் விளாக் எடுத்து போடுறேன். ஓகே, நீ உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் சாப்பிட்டு வந்துடுறேன். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இட்லிக்கு வந்து நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து போடுவேன், கொஞ்சமாக வெந்தயம் போடுவேன். அது கரெக்டாக என்னென்னு தெரில, அப்படி தான் எங்கள் வீட்டில் போடுவோம், அப்படி தான் அரைப்போம். ஒரு சில நாள் இட்லி நல்லா வரும், ஒரு சில நாள் நல்லா வராது. அது என்னன்னு எனக்கு தெரில, உளுந்து காரணமாக அரிசி காரணமாக இல்லை என்னன்னு தெரில. ஆனால் நாங்கள் குவான்டிட்டி ஒரே மாதிரி தான் போடுவோம். நீங்கள் எப்படி போட்டு அரைப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் லைன் வீட்டில் ஃபஸ்ட்டு வாடகை வீட்டில் இருக்கும்போது அங்கே ஒரு ஆயா வந்து உளுந்து உளுந்து தான் போடுவாங்க, வெந்தயம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க, ஒரு வெந்தயம் கூட போட மாட்டாங்க. உளுந்துமே பார்த்திங்கன்னா நம்ம நான் வந்து நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து போட்டால் அவங்க வந்து அரை டம்ளரு இப்படி தான் போடுவாங்க. அதுவே நல்லா இருக்குது, சாஃப்டாக வருது இட்லி அப்படிம்பாங்க. என்னன்னு தெரில, கொட்டமுத்து போடுவாங்களா என்னன்னு தெரில. நீங்கள் எந்த மாதிரி குவான்டிட்டி போட்டு இட்லி மாவு அரைப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நானும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன் வேணும்னா. இட்லி அரிசி இருந்துச்சு, அது தீர்ந்துடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி வந்து ரெண்டு டம்ளர் போட்டு நல்ல அரிசி ரெண்டு டம்ளர் போடலான்ட்டு இருக்கேன். அப்படி போட்டால் எப்படி இருக்குன்னு தெரில. ரேஷன் அரிசியே மட்டும் தனியாக போட்டாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி அப்படி போட்டு பார்க்கலான்னு சொல்லி, ஏன்னா அது கொஞ்சம் நல்லா சுத்தம் பண்ணணும். அதனால் கொஞ்சம் எடுத்து சீக்கிரம் சுத்தம் பண்ணி ஊற வச்சுட்டு நல்ல அரிசி கொஞ்சம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும்ல, அதனால். ஓகே, இப்போ நான் சாப்பிட்டு வந்து மீட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக எதுக்காக இந்த வீடியோ போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அஞ்சு லிட்டர். ஃபஸ்ட்டு வந்து நான் அஞ்சு லிட்டர் வாங்கி காய்ச்சினது வந்து பெயின் ரிலீஃப் ஆயில் வந்து எல்லாமே சேல் ஆயிடுச்சு. ஆல்ரெடி வந்து கொரியர் போட்டவங்களுக்கு எல்லாமே அனுப்பிட்டேன். இப்போ மீதமுள்ளவங்களுக்கு ஆயில் பத்தலை, வந்து மெசேஜ் பண்ணுறீங்க இன்னும் ஆயில் வரல அப்படின்னு சொல்லி. இன்னும் உங்களுக்கு கொரியர் போடலை. பணம் அனுப்புன அத்தனை பேர்த்துக்குமே வந்து கண்டிப்பாக கொரியர் வந்துடும், கவலைப்படாதீங்க. ஏன்னா அமௌண்ட் அனுப்பியிருக்கீங்க, கேட்க தான் செய்வீங்க, இல்லைன்னு சொல்ல. நான் வந்து அதிகமாக அந்த வாட்ஸ்அப் யூஸ் பண்ண மாட்டேன். அப்புறம் ரிப்ளை வரலன்னு நீங்கள் தப்பாக நினச்சிடக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். ஆயில் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து கண்டிப்பாக எப்படியாவது காய்ச்சிட்டு நாளைக்கு நான் வந்து முடிஞ்சால் நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்து ஆர்டர் போ கொரியர் போட்டுறேன். உங்களுக்கு ரெண்டு நாளில் வந்து வீட்டுக்கு கொரியர் வந்துடும். இதே மாதிரி பெயின் ரிலீஃப் ஆயில் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆயில் ரெடி பண்ணி தரேன். இப்போ வந்து அஞ்சு லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆல்ரெடி அஞ்சு லிட்டர் வாங்கினது வந்து சேல் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த அஞ்சு லிட்டர் நல்லா நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நேற்று ஈவினிங் தான் வாங்கினேன். முடிஞ்சிருந்தால் நேற்றே காய்ச்சிருப்பேன், நான் டைம் இல்லை. பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆயில் ரெடி பண்ணி அனுப்புகிறேன். ஓகே.